வணக்கம் நேர்களே, ஏழாம் தேதி பத்தாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு திங்கட்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேர்களே, எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். வீண் வாக்குவாதங்களால் நல்ல நட்பை இழக்க வேண்டிய சூழல் ஏற்படும். பொறுமை அவசியம். இடபராசி நேர்களே, இறை வழிபாடு தேவை. தைரியமாக செயலாற்றுங்கள். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். பிறரால் பாராட்டப் பெறுவீர்கள். மிதுன ராசி நேர்களே, உங்களின் தனித்தன்மை வெளிப்படும். எடுத்த முயற்சியில் வெற்றி காண்பீர்கள். பிறருக்கு உதவி செய்யக்கூடிய சூழல் உருவாகும். இரவு பயணங்களின் போது அவதானம் தேவை. கடகராசி நேர்களே, எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. தூரெடுத்து செய்தி மன ஆறுதலை தரும். பிரயாணங்களால் நன்மை ஏற்படும். சிம்மராசி நேர்களே, அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். வீண் விரயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கு சிரமப்படுவீர்கள். பிறர் விடயங்களால் மன உளைச்சல் ஏற்படக்கூடிய சூழல் உருவாகும். எனவே எல்லா விடயத்திலும் திட்டமிடல் அவசியம். கன்னிராசி நேர்களே, எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். போட்டி பொறாமைகள் அதிகரிக்கும். அவதானம் தேவை. துளாராசி நேர்களே, குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். அந்நிய தலையீட்டுகளால் மன உளைச்சல் ஏற்படக்கூடிய சூழல் உண்டாகும். அவதானத்துடன் செயலாற்றுங்கள். வெற்றி உங்கள் பக்கம். விருச்சிக ராசி நேர்களே, தைரியமாக செயலாற்றுவீர்கள். எடுத்த காரியங்களை நிச்சயம் வெற்றி காண்பீர்கள். தடைகள் தாமதங்கள் கலைந்துவிடும். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவீர்கள். தனுசு ராசி நேர்களே, மனசோர்வு அகன்று தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவீர்கள். எடுத்த முயற்சியில் வெற்றி காண்பீர்கள். உங்களின் தனிப்பட்ட திறமைகள் வெளிப்படும். புதிய நட்பால் நன்மைகள் உண்டு. மகர ராசி நேர்களே, காரியங்கள் வெற்றியை தந்தாலும் விட்டுக் கொடுப்பு தேவை. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். வாக்குவாதங்களில் ஈடுபடாதீர்கள். அயலவர்களுடன் விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுவது மன நிம்மதியை தரும். கும்பராசி நேர்களே, எதிர்பார்ப்புகள் கைகூடும். தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்களை வந்தடையும். மனசோர்வு அகன்று மகிழ்ச்சியுடன் செயலாற்றுவீர்கள். மீனராசி நேர்களே, பொறுமை நிதானம் அவசியம். அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். குடும்பத்தில் வீண் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. வீண் வதந்திகளை கண்டு அஞ்சாதீர்கள். மனதைரியத்தால் அனைத்தையும் வெல்லலாம்.